NMMS TNTET TRB TNPSC போன்ற தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருப்பவர்களுக்காக 8ஆம் வகுப்பு அறிவியல் அமிலங்கள் மற்றும் காரங்கள் பாடத்திலிருந்து வினாக்கள் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் 1. கீழ்கண்டவற்றுள் புளிப்பு சுவையுடையவை எவை? விடை ஆ. 2. அமிலங்கள் டேஸ் சுவையை உடையவை. புளிப்பு. 3. அர்ஹீனியஸ் கூற்றுப்படி டேஸ் என்பது நீர் கரைசலில் H+ அயனிகளை தரும் வேதிப்பொருள். விடை ஆ அமிலம். கேள்வி எண் 4. கீழ்கண்டவற்றுள் நீர் கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது? விடை இ அமிலம் மற்றும் காரம். 5. நீல லிட்மஸ் தாள் அமில கரைசலில் டேஸ் நிறமாக மாறுகிறது. விடை இ சிவப்பு. 6. தக்காளியில் காணப்படும் அமிலம் டேஸ் ஆகும். விடை இ ஆக்சாலிக் அமிலம். கேள்வி எண் 7. பழங்கள் மற்றும் காய்கறிகளில் காணப்படுவை டேஸ் அமிலம் ஆகும். விடை இ கரிம. 8. காரத்தை நீரில் கரைக்கும் பொழுது அது டேஸ் அயனிகளை தருகிறது. விடை ஆ OH-. 9. சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஸ் ஆகும். காரம். 10. சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஸ் அமிலம் உள்ளது. விடை இ ஃபார்மிக் அமிலம். 11. நம் வயிற்றில் சுரக்கப்படும் அமிலம் டேஸ் ஆகும். விடை ஹைட்ரோகுளோரிக் அமிலம். 12. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஸை குணப்படுத்த பயன்படுத்துகிறது. விடை ஆ அமிலத்தன்மை. 13. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸ் உருவாகிறது. விடை ஆ உப்பு மற்றும் நீர்.
14. நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம். ஏனெனில் அது டேஸ் தன்மை கொண்டது. விடை ஆ காரம். கேள்வி எண் 15. மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது கார கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து டேஸ் நிறமாக மாறுகிறது. விடை இ சிவப்பு. கேள்வி எண் 16. உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாக்க டேஸ் பயன்படுகிறது. விடை இ அசிட்டிக் அமிலம். கேள்வி எண் 17. சலவை சோப்பின் வேதியியல் பெயர் டேஸ் ஆகும். விடை ஆ சோடியம் ஹைட்ராக்சைடு. கேள்வி எண் 18. சோடியம் கார்பனேட்டின் வணிக ரீதியான பெயர் டேஸ் ஆகும். விடை இ சலவை சோடா. கேள்வி எண் 19. குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் டேஸ் ஆகும். விடை இ பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. கேள்வி எண் 20. செம்பருத்தி பூவின் சாறு கார கரைசலில் சேர்க்கப்படும் பொழுது டேஸ் நிறத்தை தருகிறது. விடை இ பச்சை. நன்றி.